ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஸ்ரீதர் இயக்கிய 20 தோல்வி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இயக்குனர் ஸ்ரீதர் tamil படங்களில் பல வெற்றி படங்களை இயக்கியவர். ஆனால் ஸ்ரீதர் இயக்கிய தோல்வி படங்களைத்தான் இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1960இல் மீண்ட சொர்க்கம், 1964இல் கலைக்கோயில், 1966இல் கொடிமலர், 1967இல் நெஞ்சிருக்கும் வரை, 1971இல் அவளுக்கென்றோர் மனம், 1973இல் அலைகள், 1975இல் வைரநெஞ்சம், 1976இல் ஓ மஞ்சு, 1980இல் சௌந்தரியமே வருக வருக, 1981இல் மோகன புன்னகை, 1982இல் நினைவெல்லாம் நித்யா, 1983இல் துடிக்கும் கரங்கள், 1983இல் ஒரு ஓடை நதியாகிறது, 1984இல் ஆலய தீபம், 1985இல் உன்னை தேடி வருவேன், 1986இல் யாரோ எழுதிய கவிதை, 1986இல் நானும் ஒரு தொழிலாளி, 1986இல் குளிர்கால மேகங்கள், 1987இல் இனிய உறவு பூத்தது, 1991இல் தந்துவிட்டேன் என்னை. இந்த 20 படங்களும் ஸ்ரீதர் இயக்கி 100 நாட்கள் ஓடாத தோல்வி படங்களாகும். இவற்றில் மீண்ட சொர்க்கம், கொடிமலர், நெஞ்சிருக்கும் வரை, அவளுக்கென்றோர் மனம் ஆகிய படங்கள் 100 நாட்கள் ஓடாவிட்டாலும் நன்றாகவே ஓடிய படங்களாகும். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.